இம்சை அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி திரைப்படத்தில் புலிகேசி மன்னன் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக வைகை புயல் வடிவேலு ஐயா அவர்கள். சூலாயினி கதாபாத்திரத்தில் புலிகேசி மன்னனின் லவ்வராக நடிகை தேஜாஸ்ரீ கேலே அவர்கள். உக்கிரபுத்தன் கதாபாத்திரத்தில் மன்னன் புலிகேசியின் தம்பியாக இரட்டை வேடத்தில் வைகை புயல் வடிவேலு ஐயா அவர்கள். வசந்த சௌந்தரி கதாபாத்திரத்தில் உக்கிரபுத்தனின் லவ்வராக நடிகை மோனிகா அவர்கள். அமைச்சர் மங்குனி பாண்டியன் கதாபாத்திரத்தில் நடிகர் இளவரசு ஐயா அவர்கள். தளபதி அகண்டமுத்து கதாபாத்திரத்தில் நடிகர் ஸ்ரீமன் அவர்கள். அரசர் மொக்கையப்பர் கதாபாத்திரத்தில் வடிவேலுவின் அப்பாவாக மறைந்த நடிகர் நாகேஷ் ஐயா அவர்கள். வடிவேலுவின் அம்மாவாக மறைந்த நடிகை மனோரமா ஆச்சி அவர்கள். சங்கிலிமாயன் கதாபாத்திரத்தில் மனோரமாவின் தம்பி மற்றும் வடிவேலுவின் தாய் மாமாவாக நடிகர் நாசர் ஐயா அவர்கள். அரண்மனை மருத்துவர் கதாபாத்திரத்தில் உக்கிரபுத்தனின் வளர்ப்பு தந்தையாக நடிகர் வெண்ணிற ஆடைமூர்த்தி ஐயா அவர்கள். வெண்ணிற ஆடைமூர்த்தியின் மனைவி மற்றும் உக்கிரபுத்தனின் வளர்ப்பு தாயாக நடிகை எம் என் ராஜம் அம்மா அவர்கள். அரண்மனை பூசாரி கதாபாத்திரத்தில் நடிகர் தம்பி ராமையா அவர்கள். புலவர் பாணபத்திர ஓணாண்டி கதாபாத்திரத்தில் நடிகர் சிங்கமுத்து ஐயா அவர்கள். ஒற்றன் வாதக்கோடாரி கதாபாத்திரத்தில் நடிகர் முத்துக்காளை அவர்கள். மன்னன் வல்லவராயன் கதாபாத்திரத்தில் நடிகர் தியாகு அவர்கள். சுந்தரேசன் கதாபாத்திரத்தில் வழிப்பறிக்கள்ளனாக மறைந்த நடிகர் சிவநாராயணமூர்த்தி ஐயா அவர்கள். அரண்மனை காவலர்களில் ஒருவராக நடிகர் பாவா லக்ஷ்மணன் ஐயா அவர்கள். அரண்மனை கொல்லன் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் மனோபாலா ஐயா அவர்கள். அரண்மனை காவலர்களில் ஒருவராக நடிகர் சிசர் மனோகர் ஐயா அவர்கள். சிறைச்சாலை கைதிகளில் ஒருவராக நடிகர் ஹல்வா வாசு ஐயா அவர்கள். சிறைச்சாலை காவலர்களில் ஒருவராக மறைந்த நடிகர் போண்டாமணி ஐயா அவர்கள். அரண்மனை கவிஞர்களில் ஒருவராக மறைந்த நடிகர் நெல்லை சிவா ஐயா அவர்கள். அரண்மனை கவிஞர்களில் ஒருவராக மறைந்த நடிகர் செல்லதுரை ஐயா அவர்கள்.
அரண்மனை அந்தப்புரத்தில் டான்ஸ் ஆடும் பெண்களில் ஒருவராக நடிகை நந்திதா ஜெனிஃபர் அவர்கள். அமைச்சர்களில் ஒருவராக மறைந்த நடிகர் ஆர் எஸ் ஜி செல்லத்துரை ஐயா அவர்கள். உக்கிரபுத்தனின் ஃப்ரெண்டாக நடிகர் சுப்புராஜ் ஐயா அவர்கள். அரண்மனை ஆலோசகராக மறைந்த நடிகர் வி எஸ் ராகவன் ஐயா அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.